முப்பத்தி மூன்று நாட்டிக்கல் மைல் தொலைவில் இந்திய கடல் எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது அவர்களை இலங்கை இராணுவம் கைது செய்திருக்கிறது. அவர்கள் சென்ற படகுடைய மதிப்பு அறுபது லட்சம் ரூபாய். அதிலே வலைகள் உட்பட பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள்கள் இருந்தன. அதே போன்று நாகப்பட்டினத்தை சேர்ந்த நம்பியார் நகரைச் சேர்ந்த நான்கு மீனவர்களுடைய படகுகளும் இலங்கை அரசால் சிறைப்பிடிக்கப்பட்டு ஏறத்தாழ இரண்டு வருடங்கள் ஆகிறது. இப்படி தமிழ்நாட்டு மீனவர்களுடைய நூற்றி முப்பத்தைந்து படகுகள் இலங்கை இராணுவத்தால் இதுவரை சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சனையை இன்றைய தினம் சட்டமன்றத்திலே நான் எழுப்பினேன். சட்டமன்றத்தில் எழுப்பி இந்த நூற்றி முப்பத்தைந்து படகுகளையும் மத்திய அரசிடம் சொல்லி தமிழக அரசு மீட்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த படகுகளுக்கு நூறு சதவிகிதம் மானியத்தை கொடுத்து அரசே படகுகளை வழங்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கிறேன். இது குறித்து பதிலளித்த மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், ஏற்கனவே அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு படகுகள் இது போன்று மீட்கப்பட்டிருப்பதாகவும் இது குறித்தும் நடவடிக்கை எடுப்பதாகவும், நடவடிக்கை எடுப்பது ஒரு புறம் இருந்தாலும் மீனவர்களுடைய படகுகளுக்கு தேவையான இழப்பீடு குறித்தும் பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார். தொடர்ந்து இலங்கை மீனவர்கள் இந்திய எல்லையிலே மீன்பிடிக்கின்ற பொழுது அவர்கள் மீது நாம் எந்த நடவடிக்கை எடுப்பதில்லை. அதே போன்று நம்முடைய தமிழக மீனவர்கள் இந்திய கடற்பகுதியிலே மீன்பிடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதெல்லாம் தொடர்ந்து இலங்கை இராணுவ படையினரால் இன்னலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இது குறித்து இந்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.